அம்மாவா ஆடா பாய். சரி.
சார் எனக்கு பசுக்குது, நீ பால் கொடு.
ஆ ஆ நானா வா குடி வா வா கிட்ட
அதுக்கு தான் சோத்துக்கு நான் வர தேவையில்லை.
ஏய் எதுக்க?
ஸ்கூல் ரா ஸ்கூல் டேய்
சோத்துக்கு
அட பாய், ஸ்கூல் அது பாடசாலை.
ஸ்கூல் ரா ஸ்கூல். இங்க வா இங்க வா இங்க வா.
சார்
அது எடு.
இந்த வார்த்தையை ஆடிக்குதா.
சார் எங்க நாலு பேர் நீங்க அடிச்சுங்க, உன் மேல அவ்வளோ பிச்சை எடுத்துருவோம் நாங்க.
ஆ சரியா?
அவங்க மூணு பேர் அடிச்சா கூட அடி. வாத்தியார குருவே
டேய் இனிமே அடிக்கவே மாட்டேன் உங்களை.
சரி சார், சரி சார். ஆ ஏய் அவங்க கிளாஸ்ல போய் உட்காருங்க.
ஆமா பள்ளிக்கூடம் வந்துக்கிறீங்களா?
குருவே குருவே,
டேய் வாடா
நான் வரேங்க.
அவங்க மூணு பேர் அடிச்சா கூட அடி. எங்க தம்பி காந்தாராவை மட்டும் அடிக்காத.
சார்
உக்காரா.
சார் அவங்க கிளாஸ்ல உட்காந்துட்டேன் சார், உட்காந்துட்டேன் சார்.
டேய் உட்காந்துட்டீங்களா?
கிளாஸ்ல உக்காந்துட்டோம்.
அப்படியே ஏந்து ஏந்து ஏந்துடா. டேய் துதி பாடல் பாடு.
யார் என்ன பண்ணணுமா?
ஆ
நீ பாடுறா, நீதான்
என்ன பாட்டு சார் பாடணும்?
துதி பாடல் பாடுறானா?
ஏய் குரு சொல்லி கொடுத்தால அதை ஒன்று பாடுறா.
அதை பாடணுமா?
ஆ
ஜனகன மனகதி வாஜருக்கு வாந்தி பேதி டீச்சருக்கு செய்தவன்
ஆ ஏது பேதியா?
அது தேசிய கீதம். துதி பாடல் தான் பாட்டு. தேசிய கீதமா பாட்டு சொல்லுங்க.
துதி பாடுங்க சார். எனக்கு கற்றுக் கொடுங்க சார். ஆ வேற என்ன பாட்டு சொல் சார்.
டேய் நீ பாடுறா
எங்க பார்த்தா
துதி பாடல். டேய் நீ பாடுறா துதி பாடல்.
என்ன சார் நீ சொல்லியே கொடுக்கலையே
துதி பாடல் சொன்னதாங்க.
சார்?
ஆ ஆ
பாட்டுமா? I love you love you love you love you சொல்லாலே முத்தத்தை அள்ளி அள்ளி தந்தாலே கண்ணில காதல் கேமரா.
ஐயோ அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். ஐயோ ஐயோ எப்படா எப்பா எப்பா.
நான் பாடட்டுமா?
டேய் நீ ஏந்திரு.
காந்தாராவ் நீ பாடு.
நீ நீ பாடு, நீ பாடுற.
நீ பாடுறா பாடுறா நீ பாடுறா. எங்க போட்டான் அவன்?
காந்தாராவ் பாடு.
வர்றா.
ஏன்டா குஞ்சு மணி எங்கடா அனுப்பிச்சிட்ட?
ஏங்க காந்தாராவ் பாட பாருங்க.
ஏய் குஞ்சுமணி வாடா.
ஆ பாடுறா.
அண்ணன்னு பார்த்து அக்காண்ட கேட்டேன்,
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ
எங்கடா பாடுற?
பார்த்துக்கோ நல்ல பார்த்துக்கோ பார்த்துக்கோ ஏ ரொட்டி ரொட்டி ரொட்டி.
ஆஹா என்ன என்ன ரொட்டி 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 ரொட்டி.
இல்ல இல்ல, ஏய் மதிக்கிறா சார் எப்படி பேச அப்படிலாம் பேசலாமா? அப்படி வாடா, அப்படி தப்பு இல்ல சார் கிட்ட. அண்ணா
ஏய் ஏண்டா ரொட்டி ரொட்டியா ரொட்டி என்னடா ரொட்டி?
அதான் திட்டிப்பீங்க.
காந்தாராவ்.
ரொட்டி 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 ரொட்டி.
ஆ ரொட்டி துண்ண வாங்கி போ, நல்லா சாப்பிட ரொட்டி.
சார் நான் ஒரு குறை சொல்லிட்டா?
உக்காரா. ஆ சொல்றா.
குறை
ஏய் குரல் சொல்றா, திருக்குறள்.
குரல்
சொல்லட்டுமா?
ம்
அடக்கம் அமரல் படும்,
ஆ
ஆ
அடங்காத அன்றாடு கீக்கும்.
எப்படிடா கண்டுபிடிச்சா?
கேக்கும் கேக்கும்பா.
அட என் அறிவின் சிகரமே. அடக்கம் அமரன்
நீட்டு கையா, நீட்டா கையா.
சரி துதி பாடல் உங்களுக்கு எதுவுமே பாட தோணும்.
ஏய் சாரு நம்மள அடிக்கிறாரு, நம்ம தெரு பக்கம் தான் வரணும்.
ஆஹா
கத்தராங்கல்ல கொட்டி வச்சு அவன் அடிச்சு மூஞ்சல கிசில
உக்காரா உக்கார உக்காரா.
சார் எனக்கு அர்ஜென்ட்டா ஆய் வருது.
நாய் வந்தா
ஏன்னா கேள்வி கேட்கலான்னு வேஷம் பார்த்தேன். இப்பதான் போடா போடா போடுறா
எப்போய் வரட்டா
போடுறா.
சார்?
டேய் டேய் இருடா டேய் ஒன்னா டேய் உன் பாத்திக்கு அவனே போக சொல்ற கம்மி.
காந்தாராவ் கேளு.
டேய் நீ போய் விட
சார்? இல்ல சார், நான் அடிக்க உக்காடுறேன்.
அப்படியே உக்காரு.
உக்காரு உக்கார்றா உக்கார்றா. அவன் அவன் கிளாஸ்ல உக்காருங்கடா.
டேய் ஏந்திரு.
என்ன சார்?
ஒன்று ஒரு கேள்வி கேட்குறேன், சொல்லணும்.
சரி சார்.
முன்னூறு மாம்பழத்தை மூன்று பேருக்கு பகிர்ந்து கொடுத்தால் ஒரு ஆளுக்கு என்ன வரும்?
ஒரு ஆளுக்கு சீதுபதி வரும் சார்.
எப்படா கண்டுபிடிச்சா?
என்ன சார்?
அடா என் அறிவின் சிகரமே, படிப்பின் சிகரமே.
என்ன என்னங்க சார்? சார் என்ன அடிக்கா சார்?
முன்னூறு மாம்பழத்தை மூணு பேருக்கு சொல்லி கொடுத்தா என்னடா வரும்? பகிர்ந்து கொடுத்தா மூடுறா.
சீதுபதி தானே வரும் சார். என்ன சார்?
ஏடா நீ சொல்லு.
என்ன சார்?
முன்னூறு மாம்பழத்தை மூன்று பேருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
தெரியலையா?
தெரியலையா?
டேய் தெரியாதா?
தெரியலையா?
பொட்டை வரும்.
தெரியாது என்ன வர கம்முறா.
சரி அது விடு.
ஆ
தாஜ்மஹாலை கட்டி வைத்தது யார்?
சார் நான் சொல்லட்டுமா சார்?
சொல்லு.
என்ன சார் காட்டுங்க?
தாஜ்மஹாலை கட்டி வைத்தது யார்?
தாஜ்மஹாலை கட்டது யார் தெரியுமா?
ஆ எப்படியா கண்டுபிடிச்சா?
மேஸ்திரிங்க சார். என்ன சார்?
எப்படி கண்டுபிடிச்சா? டேய் தாஜ்மஹால் மேற்கு தான் கட்டந்து பணத்தை செலவு பண்ணி கட்டி வச்சது யாரா?
ஆ அதான் சார் மேஸ்திரிங்களெல்லாம்.
நீங்க என்ன கேட்டீங்க? கட்டுனது யாருன்னு தானே கேட்டீங்க.
கட்டி வைத்தது யார்?
கட்டி வைத்தது யார் அப்படின்னு கேளுங்க.
டேய் அது யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
ஷாஜகான்.
ஷாஜகான்.
ஆ சரி ஏண்டா உக்காரு.
ம் சரி சார். ஆ சரி சார்.
ஏண்டா என் கால் மேல போறதா நீ தனியா போறதா?
ஆ இல்லை சார், தனியாக போட்டுறேன் சார். இல்லை சார்.
I I know.
அது Prahlada வரான் பாடுறான்.
குரு பகவானே.
ஆ ஆ பிரகலாதா வாழ்க. டேய் இன்னொரு கேள்வி கேட்கிற சொல்லு.
ஆ சொல்லு சார்.
பைட் பைட்
என்ன சார்?
பைட் பைட் பெருக்கல்றா.
வீட்டில் கணக்கு சார் பெருக்கலா?
ஆ எப்பா
பைத்து பைத்து முந்து போச்சு சார். பழம் தான் சொல்கிறீங்க சார்.
பைத்து பைத்து பழமா உந்து போய் சொல்றேன்.
வேற என்ன சார்?
சார் நாங்க போய் நாங்க ஆகத்துக்கு போகணுமா?
ஆ ஆ ஆ பைத்து பைத்து போச்சு போச்சு
அங்க போகணுமா? போயிட்டு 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 போச்சு சார்.
பைத்து பைத்து பைத்து.
வாத்தியாரா அவரு கேட்க மாட்டீங்களா?
நீயா அவரு அவரு மொழி சொல்ற சொல்லு பண்ணி சொல்லு.
காந்தாராவ்
டே சப்ப சொல்லுடா
பைத்து பைத்து
என்னத்தங்க?
ஏய் அப்படியெல்லாம் பேசுறாங்க சார். கேக்குறாரு கேள்வி, நீ என்ன அது பேச பேச தப்பு.
கேள்வி கேள்வி. போடா.
உக்கார கப்புனு சார் கேட்டுக்கிறாரு. இடம் கொடுமா. டேய் ஓத்துறாரு வாடா இப்படி.
கம்முனுறா கம்முனுறா.
டேய் நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வாங்க.
வாங்க. காந்தாராவ் அழுவாதீங்க வாங்க.
வா ஓ அந்த பக்கம்
பிரகலாதா வா இப்படி.
சார் அங்க போய் உட்காந்துக்கிட்டுமா
ஆ அப்படி உட்காரு.
சார்.
சார்?
போய்
அந்த பையன் இடமே விட மாட்டேங்கிறான் சார். எனக்கு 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 இடமே விடுறாங்க.
நீ அப்படி சொல்லு உட்காரு போய்.
நான் மட்டும் தொலை உட்காந்து இடமே விட மாட்டேங்கிறான். போடா தள்ளி போடா தள்ளி போடா. சார் சொல்றாரு போடா தள்ளி
போடா அந்த பக்கம்,
இந்த பக்கம் வந்து காந்தாராவ்,
போடா. அப்படி என் பாத்திரம் உட்காந்துக்கிறாங்க.
போடா அந்த பக்கம்.
காந்தாராவ் இந்த பக்கம் வந்துரு நீ.
போடா அப்படியே.
கிளாஸ்ல எனக்கு இடமே இல்லையா?
கம்முனு சார். சார் கம்முனு சார்.
பிரகலாதா,
வந்துடுற நீ.
சொல்லுங்கள் குருவே.
ஒன்று என்றால் என்ன?
ஒன்று என்பது உலகம், இரண்டு என்பது ஐரண்டு திங்களாக சுமந்து பெற்றெடுத்த அன்னையும் பிதாவும் தாய் தந்தை.
இரண்டு தாய் தந்தை இரண்டு. மூன்று
மூன்று என்பது மூன்று லோகம் மும்மூர்த்திகளை சந்திக்க வேண்டும்.
மும்மூர்த்திகள். நான்கு
நான்கு வேதங்களை சிக்கர கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆஹா ஆஹா ஐந்து
ஐந்து என்பது ஐஸ்வரங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அஞ்சு பூதங்களை அடக்கி ஆள வேண்டும்.
ஆறு ஆறு
ஆறு சாஸ்திரங்களை பயின்று கொள்ள வேண்டும்.
சாபாஸ். ஏழு
ஏழு ஏழு சுரங்களை கண்டுபிடித்து ஏகாந்த வாழ்க்கையிலே வாழ வேண்டும்.
எட்டு
எட்டு எட்டு திக்குகளை சுற்றி பார்க்க வேண்டும்.
ஒன்பது
ஒன்பது நவராதிகளை பணிபுரிய வேண்டும்.
பத்து.
பத்து என்பது பார் என்பது உலகம். இந்த உலகத்திலே பத்து அவதாரம் புரிந்தவர் நாராயணன் கோவிந்தன்.
சாபாஸ். டேய், நீ இவ்வளோ காலமா படிக்கிறீங்களே,
பாத்தீங்களா?
சார், நான் சொல்ல தான் பார்த்தேன், நான் சொல்ல தான் பார்த்தேன்.
எப்பா
அதுக்குள்ள அவன் சொல்லிவிட்டான்.
இந்த பையன் தான் வேணான்ட்டான் என்ன சொல்லாத.
எந்த பையன்
இவ்வளோ நேரம் படிச்சுக்கிறீங்களே, எதுக்கு பிரயோஜனம்? பிரகலாது இப்பதான் வந்தான். கேட்ட கேள்விக்கு டக்கு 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 லாக்கியே கிடையாது பள்ளிக்கூடத்துக்கு.
சார் சார் சார்
சாப்பாடு தான் மாறுது பாய் உங்களுக்கு.
காட்டாரா?
சார் சார் எனக்கு பசிக்குது சார், சூத்துல முட்டு போற சார்.
ஆ ஆ அது அதாவது அங்கே போட்டு நின்னுறான். டேய், இப்போ இங்க வா, நான் ஒன்று சொல்றேன், அது கவனமா சொல்லணும்.
சொல்லுங்க.
இரண்யாய நமஹ.
ஓம் நமோ நாராயண நம.
ஐயோ, ஏய், ஏன் பேரு கட்டுருவோம் பழுக்குதா? ஏய், இரண்யாய நமஹ.
தெரியல.
ஓம் நமோ நாராயண நம.
பிரகலாதா, இந்த நாட்டுக்கே கடவுளாக இருப்பது உன்னுடைய தந்தை.
நாட்டுக்கே கடவுளாக இருக்கலாம் என் தந்தை, ஆனால்
எல்லாருக்கும் படி.